வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம்னு சொன்னால், எங்கே போகிறோம்னு சொல்கிறது முதல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் யாழ்ப்பாணத்தில் சரியான மழை. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு யாருக்கும் தெரிஞ்சுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள் எந்த இடம்ன்ட்டு. நிறைய பேருக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்கும். யாழ்ப்பாணத்தில் வந்து மூணு நாள் மழை என்றபடியாக நாங்கள் வெளியில் ஒரு இடமே போகலாம் போயிட்டு. அப்போ கிட்ஸுக்கு சொல்லியிருந்தோம் பார்க்க எங்கேயும் போவோம்னு சொல்லி. ஆனால் வெளியில் போய் விளையாடுற மாதிரி இடங்கள் ஒன்றுமே வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் பெருசாக இல்லை. அப்படி இருந்தாலும் சின்ன சின்ன இடங்கள்லாம் இருக்குது. அப்போ வந்து எங்களுக்கு எங்களோட ஃப்ரெண்டாக்கள் சொன்னால் ஒரு இடம் ஞாபகம் வந்துச்சுது. அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். அங்கே போய் உங்களுக்கு காட்டுறோம். அது எங்கே இருக்குன்னு சொன்னால் மருதனாமடத்தில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அதுக்கு எதிராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் மருதனாமடத்துக்கு வந்து நிற்கிறோம். பாபான்னு சொல்லி ஒரு கிட்ஸ் ப்ளே பண்ணுற இடம் ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்திருக்கிறோம். அங்கே போய் என்னென்ன மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்லி காட்ட போகிறோம். இவனோட இந்தியாவோட வந்திருக்கிறோம்.
மருதனாமடத்தில் நிற்கிறோம்னு சொன்னோமே, என்னடா பொருளில் நிற்கிற மாதிரி நிற்கிறீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தை பார்க்க அப்படி தான் இருக்கும். அப்படி ஒரு குவாலிட்டியான இடம். கிட்ஸுக்கு வந்து ரொம்பவுமே வந்து பிடிச்சு போன ஒரு இடமா இருக்கும். அங்கே இருக்கிற கலர் செட்டிங்காக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் அங்கே இருக்கிற ஒவ்வொரு மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ஸோட நல்லாமே ஒத்து போகிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஈஸியாக வந்து எல்லாமே வந்து செய்யக்கூடிய மாதிரி தான் எல்லாமே இருக்குது. கிட்ஸுக்கு எங்கே எந்த வயசு எல்லைகளை அலோவ் பண்ணுவாங்கன்னு சொன்னால் எட்டு மாதத்துல இருந்து எட்டு வயசு வரை வந்து அலோவ் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி ஒவ்வொரு விளையாட்டு இடங்களும் வந்து இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. நான் சேஃபான ஒரு இடம். நான் உங்களுக்கு காட்டுறேன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இன்னும் நிறைய இடம் இருக்குது, நான் கொஞ்சம் இடத்த வந்து உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே வந்து ஒரு சேஃபான இடங்களாக இருக்கும். உங்களுக்கு வந்து பிள்ளைகள் விழுந்தாலோ இல்லைன்னு சொன்னால் எங்கேயும் சுவரில் மோதி காயம்படும் அப்படியான எல்லா பிரச்சனைகளும் வந்து ஏற்படாத வகையில் தான் வந்து இதை செஞ்சுருக்கிறாங்க. நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சுற்றி காட்ட போகிறேன். எல்லாத்தையுமே வந்து எப்படி எப்படி எல்லாம் விளையாடுறாங்கன்னு சொல்லி விளையாடி காட்டுறதுக்காண்டி கூட எங்களோட குட்டீஸ் கூட வந்திருக்கிறாங்க. லிடியா வந்திருக்கிறாங்க, லியோன் வந்திருக்கிறாங்க, ரெண்டு பேரும் தான் வந்திருக்கிறாங்க. மற்றவங்க வந்து அங்கே ஏற்கனவே இருந்தாங்க. லிடியாவும் லியோனும் வந்து எங்களுக்கு எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்ட்டு நிறைய நாள் அடம் பிடிச்சாங்க. அப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். லியா எல்லாமே செய்து காட்டுவாள். அவள் வந்து எப்படி எப்படி எங்களுக்கு தெரியாத விடயம் கூட அவள் நல்லா வடிவாக செய்து காட்டுவாள். அப்போ நாங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு காட்டுறோம், சுற்றி பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் உங்களோட பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு ஹாப்பியாக விளையாட விடுங்க. ரொம்பவுமே வந்து ஒரு பிரியோசனமான இடம். முக்கியமாக வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிட்ஸ் இந்த கலர் சொல்லுவாங்க, ஆனால் கொஞ்சம் கலர் அந்த சொஃப்டான கலர்ஸ் தான் எல்லாமே வந்து மெட்டீரியல் செய்திருக்கிறாங்க. அதை விட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பாதுகாப்பான மெட்டீரியல்ஸ். இப்போ பிளாஸ்டிக்ன்றக்காண்டி தனி பிளாஸ்டிக் மாதிரி செய்யாமல் அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியாக செஞ்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து இதெல்லாமே வந்து சைனாவிலேருந்து இம்போர்ட் பண்ணி இறக்கி இருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எங்களோட குட்டீஸுக்காண்டி. கொழும்புல எல்லாம் அப்படி நிறைய இடம் இருக்குது, நிறைய இடத்துக்கு நாங்கள் போயிருப்போம், ஏற்கனவே வீடியோஸும் போட்டிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இன்டோர்லாம் இருக்குது, ஃபுல்லாகவே இன்டோர் தான், அவுட்டோர் செட்டப் இல்லை, இன்டோர்லாம் இருக்குது. மழை காலம் தொடங்கின வழியாக இது வந்து எங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு பிரியோசனமான இடம். மழைக்கு வந்து ஒரு பாதுகாப்பான இடம். அதை விட வந்து பேரண்ட்ஸ் கொண்டு வந்து விட்டுட்டு நாங்கள் வடிவ இருக்கையிலும் என்னென்னு சொன்னால் இதுக்கு வந்து அவங்க பிள்ளைகளை பார்க்குறதுக்கண்டே வந்து ஆட்களை வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க முடிஞ்சல. இப்போ நீங்கள் ரெண்டு குழந்தையோட போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பிள்ளையோட இடத்த விட்டால் மற்ற பிள்ளையோட இடத்த விட எல்லாம் கவலைப்படணும் அப்படி இல்லை. அவங்களே வந்து மற்ற பிள்ளைகள் எல்லாம் பார்ப்பாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க.
எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க. நாங்கள் வந்து ரெண்டு பேரும் போயிருந்தோம். இதெல்லாமே வந்து டியா வந்து ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணினாள். அதை விட பார்த்தீங்கன்னா இந்த போல் செட்டப்பில் எல்லாமே வந்து நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து இதுக்குள்ளேயே நிறைய இருக்குது. நான் அதை செஞ்சு காட்டுறேன். நிறைய இதுக்குள்ளேயே ப்ளே பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இது பார்த்தா நார்மலாக போர்ட்ஸ் போட்டிருக்கு அப்படின்னு தோணும். அப்படி இல்லை, இதுக்குள்ள நிறைய இருக்குது. அவங்க எங்களுக்கு செய்து காட்டும் போது எங்களுக்கே தெரியும் இதுக்குள்ளே இப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி. கிட்ஸுக்கு வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு டேயை கொடுக்கக்கூடிய ஒரு இதுதான் வந்து இந்த இடம். ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். டியா ரொம்பவுமே ஹாப்பி. டியா சொல்ல தேவையில்லை, எங்கே போனாலும் அவளுக்கு எல்லாம் வந்து டக்குன்னு செய்வாள், எல்லாமே பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு இது. லியோன் வந்து இப்போ தான் ஸ்டார்ட். அப்போ அவர் வந்து எல்லாமே சின்ன சின்ன அம்மா கேட்டு கேட்டு செஞ்சுட்டு இருந்தார். டியா கொஞ்சம் ஏர்லியாக வந்து எல்லா இடம் போய் வந்து பழகினபடியே அவள் ஈஸியாக எல்லாமே செய்வாள். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விளையாட்டு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா போல்ஸ் இப்படி போட்டால் மேலே அப்படி போய் வந்து அதுக்குள்ள வெயிட் வரும்போது இங்கால சுழண்டு வரும். நாங்கள் பார்த்தோன்னே சும்மா ஏதாவது பொருள் இருக்குன்னு தான் நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன். ஆனால் டியா கண்டுபிடிச்சிட்டால் இது இப்படி செய்கிறேன்னு சொல்லி உடனே போல்ஸ் எடுத்து அதுக்குள்ளே போட்டால் அப்படி பார்த்துச்சுன்னா போல் எல்லாம் போய் அதில் நின்றா பிறகு ஒரு வெயிட் வந்தால் பிறகு இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் போல்ஸ் வந்து சேர்ந்தா பிறகு அது வந்து தன்பாடிலேயே வந்து இயங்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து வடிவாக இருக்கும், ஃபுல்லாக பார்க்க வடிவாக இருக்கும். கேத்தி வந்து டியா வந்து செய்கிறத பார்த்துட்டு லியோனுக்கும் சொல்லி கொடுத்தா லியோனும் வந்து செய்ய தொடங்கிட்டான். உண்மையிலேயே நல்ல ஒரு ஆக்டிவிட்டிஸ், ஒரு வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் பார்க்கும்போது சும்மா தான் இருக்கும், இது என்ன ஜஸ்ட் ஒரு இதுதானன்னு சொல்லி. ஆனால் அது வந்து ஒரு ஒரு ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, இதுக்குள்ளேயே நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. நான் காட்டுறேன் ஒன்று. டியா நிறைய நேரம் வந்து போல்ஸ் போட்டு கொண்டிருந்தால் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பத்தாயிரமோ பதினாயிரம் போல்ஸு கிட்ட போட்டிருக்கிறாங்க. இதுக்குள்ளே வந்து பெரிய ஆட்களை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. பெரிய ஆட்கள் வந்து உள்ளுக்கு போயிடல. அதை விட இங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா சொன்னால் கட்டாயம் வந்து சொக்ஸ் போட்டுட்டு போகணும். ஏன்னு சொன்னால் சின்ன பிள்ளை விளையாடுற இடங்கள்லான இப்போ ஒரு ஒன்பது மாதம் எட்டு மாதம் பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் எல்லாம் வரும் கூட. அப்போ அவங்க வந்து இந்த க்ளீனாக இருக்கணும்ன்றதுக்காண்டி வந்து மற்றது பார்த்தீங்கன்னா சொன்னால் டஸ்ட் எல்லாம் டக்குன்னு வந்து நார்மலாக எல்லா இதுலேயுமே வந்து மெட்டீரியலில் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறபடியாக அவங்க சொக்ஸ் வந்து நீங்கள் வேணும்னா வேண்டிட்டு போயிடலாம், இல்லை உங்களோட வீட்டில் இருந்தால் கொண்டு போயிடலாம், இல்லையாட்டா அவங்களே வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க, அவங்ககிட்ட வேண்டி போடலாம். அவங்களோட ப்ரைஸுகள் எல்லாமே வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. காத்தியும் வந்து சின்ன பிள்ளை போல் வந்து இந்த விளையாட்டு எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. இதுக்குள்ளே நான் நாங்களே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களை விட்டதுக்கு காரணம் வந்து நாங்கள் வீடியோஸ் எடுக்கிற கேட்டிருந்தபடி அவங்க வந்து உள்ளுக்கு விட்டுருந்தாங்க. நாங்களும் வந்து பார்த்து பார்த்து தான் ஒன்றுமே மூவ் பண்ணினோம். என்னென்னு சொன்னால் சின்ன பிள்ளை விளையாடுற இடம், நாங்கள் கண்ட பாட்டுக்கு மிதிச்சா எல்லாம் உடைஞ்சிடும். உள்ளவு வந்து நாங்களும் பாதுகாப்பாக தான் அவங்களுக்கு சேஃபான ஒரு இதில் பிளேஸில் நாங்களும் இருந்தோம். டிஆர் ரொம்பவுமே ஹாப்பி, பார்த்தாலே தெரியும் எப்படி ஹாப்பின்னு சொல்லி. கொஞ்சம் பெரிய பிளேஸ் மாதிரி தான் உள்ளுக்கு, இப்போ சின்ன சின்ன இடம் மாதிரி இல்லை, கொஞ்சம் ஓடி விளையாடக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரூம் ஐட்டம் மாதிரி எல்லாம் செஞ்சுருந்தாங்க. அந்த ரூமில் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போ டோல் ரூம் இருக்குன்னு சொன்னால் அதுக்குள்ளே போவீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்கள் செய்யலும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் கிச்சன் மாதிரியெல்லாம் செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ் அதுகள் மாதிரி அந்த சின்ன சின்ன ஒவ்வொரு ஒரு ஆக்டிவிட்டீஸுக்கு மாதிரி ஏற்ற மாதிரி செஞ்சுருந்தாங்க. கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு என்ன நாங்கள் வந்து சின்ன சின்ன இடங்களில் வந்து விளையாடுவாங்க. வீடு கட்டி நாங்கள் சின்ன விளையாடுற மாதிரி வீடு கட்டி விளையாடுற அப்படியான ஒரு சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் செஞ்சுருப்போம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போ வந்து வீடு கட்டி விளையாடுற குறைவு தானே, அப்போ இப்படியெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு சோன் சோனாக பிரிச்சிருக்கிறாங்க. அதுக்குள்ளே போய் விளையாடையிலும் ரொம்பவுமே வந்து ஒரு பிரியோசனமான ஒரு இடம். எல்லாருக்குமே எல்லா வயசுக்காருக்குமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வயசாக இருக்கட்டும், ரெண்டு வயசாக இருக்கட்டும், மூணு வயசாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விளையாடக்கூடிய இடம். டியா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ வந்து குக் பண்ண போகிறாள். குக் பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு தர போகிறாள். இப்போ வந்து சாப்பாடு நேரம் இல்லை, கொஞ்சம் லேட்டாக வரட்டாமன்னு சொல்லி போட்டு நைஸாக எங்களை அனுப்பிட்டு தான் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தால் பிறகு சமைச்சு தானப்பான்னு சொல்லி ஓகேடான்னு சொல்லி போட்டு நாங்களும் போயிட்டோம். லியோன் அங்காளி பக்கம் கேத்தியோட சேர்ந்து சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் செய்திருந்தான். அவனும் தானும் திண்ட பாடுமே தானும் ஒரு விளையாட்டு. கேத்தியும் சின்ன பிள்ளை மாதிரி வடிவாக இருந்து லியோனோட விளையாட்டு இருந்தான். பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை விளையாட விட்டுட்டு இப்படி ஒரு சோஃபா இருக்குது, நீங்கள் வரணும்னா ஜாலியாக அதில் இருந்துக்கலாம். குழந்தைங்க விளையாடுவாங்க, அதை பார்க்குறக்கு அங்கே ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்களும் பார்ப்பாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கே ப்ரைஸுகள் எல்லாம் என்ன மாதிரின்னு சொன்னால் ஒரு மூன்று வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு வந்து எண்ணூறுரூவா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. மூன்று வயசுக்கு குறைவுன்னு சொன்னால் அறநூறுவா சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு மூணு பேபிஸ் இருந்தோன்னு சொன்னால் அதுக்கும் வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு மணித்தியாலம் விளையாடுறதுக்கு தான் இந்த எண்ணூறுரூவாயும் அறநூறுவாயும். இதை விட ஒரு மணித்தியாலத்தை விட நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் வந்து அட்டாகி கொண்டு போகும் ஒவ்வொரு பேமெண்ட்லையும். இது வந்து மாறும், எப்போ அது மாறும். அதுவெல்லாம் நீங்கள் வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களோட குழந்தை பிள்ளைகளை விளையாட கொடுக்கும்போது நீங்கள் வந்து கேட்டுட்டு செய்யுங்க. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெண்டாவது பிள்ளைக்கு வந்து அவங்க வந்து ஐம்பது வீதம் ஆஃபர் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு மூன்றாவது பிள்ளையை மீ கூட்டிகிட்டு போனீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நூறு வீதம் வந்து தள்ளுபடி செய்வாங்க. எல்லாமே வந்து ஒரு மணித்தியால கணக்கு தான். அவங்க ஒரு மணித்தியாலம் தான் பார்ப்பாங்க. அந்த ஒரு மணித்தியாலம் எல்லாமே வந்து கேல்குலேட் பண்ணுவாங்க. நீங்கள் முதல்ல எல்லாம் வடிவாக கதைச்சிட்டு போங்க, பிறகு என்னோட போய்க்கக்கூடாது. அவங்களோட ஃப்ரெண்ட்லியாக கதைச்சி அவங்களே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறைய ஆஃபர்ஸ் நீங்க கொடுப்பாங்க. இப்போ டிசம்பர் மாதம் மறுபடியும் நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் வரும். நீங்கள் வந்து அப்போவே வந்து செக் பண்ணிவிட்டு போங்க. நாங்கள் வந்து இப்போ போனபடியே இந்த ரேட்ஸ் தான் எல்லாம் போச்சு, அதை தான் உங்களுக்கு சொல்லுறேன். லியோன் வந்து எல்லா இடமே ஓடி ஓடி விளையாடினான். அவனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார் ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து ரிமோட் மாடலில் ஓடுறது, எலக்ட்ரிக் அதுகளில் வேலைகிற எலக்ட்ரானிக் அதில் ஐட்டங்களை விட வந்து இவங்களே வந்து ஆக்டிவிட்டி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸும் வந்து கூட செய்யக்கூடிய மாதிரி. இந்த காரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களே வந்து காலால் தான் ட்ரைவ் பண்ணி ஓடணும். அப்போ வந்து கால்ஸுக்கு காலுக்கெல்லாம் வந்து நல்ல ஆக்டிவிட்டியாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சின்ன சின்ன ஆக்டிவிட்டி கேம் எல்லாம் வச்சுக்கிறாங்க. டியா கேத்தியும் வந்து பெரிய குழந்தைகள் ரெண்டு முப்பத்தொரு வயசு குழந்தை ஒன்றோட வந்து ஆறு வயசு குழந்தை விளையாடிட்டு இருக்குது.
அவங்க வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க அவங்க ஒரு பாட்டுக்கு. கேத்தி வந்து டியா வந்து தன்னை ஏமாற்றி விளையாடுறாள்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வர, ஓகே அவங்க இருக்கட்டும். லியோன் இங்கால அவன் விளையாட்டு. இங்கே வந்து இப்போ சின்ன சின்ன கார்ஸ் எல்லாம் இருக்குது, இப்படி சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் செய்யக்கூடிய பொம்மைகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து விளையாடலாம், சின்ன பிள்ளைகள் எடுத்து விளையாடலாம். அம்மா அப்பாவுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்து விளையாடுங்க. அதே மாதிரி இப்படி சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்குது ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. இதுவும் வந்து எல்லாருக்குமே பிடிச்சது தான். டியா வந்து இப்போ ஆறு வயசு தான் அவளுக்கு. ஓகே, இதுகள் வந்து அவளுக்கு என்ன மாதிரி செய்கிறேன்னு தெரியும், அவள் வடிவாக செய்யிட்டா. லியோனுக்கும் வந்து கொஞ்சம் நேரம் விட்டுருந்தா ஒரு டூ ஹவர்ஸ் அப்படின்னுட்டா எல்லாமே வந்து கற்றுக்கொள்வாங்க அவங்களே வந்து. டியா வந்து ரெண்டு மணி நேரத்தில் இப்படி போன அனுபவம் இருக்கிறபடியா கொஞ்சம் வேகமாக செய்துட்டா, எல்லாமே செய்துட்டு அப்போ முடிச்சுட்டு ரெண்டு மாதிரி வந்து நிப்பாள். பிறகு போய் கொஞ்சம் தலை விளையாட தொடங்கினாள் திரும்ப. அவள் இந்த ஸ்டைல் அப்படி போயிட்டு இருக்குது. இடமெல்லாம் வந்து நல்லா க்ளீனாக வச்சுருக்கிறாங்க. இப்போ தான் திறந்துருக்கிறாங்க. ஃபுல்லாக கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்படி கீழே விழுந்தாலும் அடிபட மாட்டாது மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஃபோன்ஸ் ஒர்க் எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு சேஃபான இடம். நீங்கள் வந்து சேஃப் எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம், பார்த்து நீங்கள் விளையாட விடுங்க. எப்போவுமே என்ன தான் சேஃபாக இருந்தாலும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஃபுல்லாக வந்து ஏசி எல்லாம் போட்டுருக்குறாங்க. இப்போ மழை, சரியான மழை வெளியில் பெய்யுது, நாங்கள் உள்ளுக்கு நிற்கிறோம், பார்த்தா ஒரு பகலில் நிற்கிற ஒரு அனுபவம் இருக்குது. உண்மையாக ஒரு பிரியோசனம் இடம் தான். ஏன்னு சொன்னால் எல்லா நேரமுமே வந்து வெளியிலேயும் விளையாட விளையாடாது. இது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு அழகான ஒரு இடம். எங்களுக்கு பிடிச்சிருந்தது, டியாக்கும் லியோனுக்கும் ரொம்பவுமே வந்து பிடிச்சிருந்துச்சு இது. அதை விட வந்து இவங்கள்ட்ட வந்து இப்போ நீங்கள் போக போகிறீங்கன்னு சொன்னால் முதலே வந்து க கால் பண்ணி இப்போ சில வேளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரீ ஸ்கூல் அதுகளால் கூட்டிகிட்டு போவீங்க, ஸ்கூலால் கூட்டிகிட்டு போவீங்க. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது வந்து அவங்கள்ட்ட புக் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் தருவாங்க. அதே மாதிரி பர்த்டே சூட்டுகளும் வந்து இங்கே எடுக்கிறவங்களாம் பர்த்டே சூட்டுகளுக்கும் வந்து அலோவ் பண்ணுவாங்க. அதுகளுக்கு உரிய பேமெண்ட்டுகளை நீங்கள் வந்து கதைச்சு பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி ஃபுல்லாக வந்து நீங்கள் ஏதாவது ஃபுல்லாக ஒரு ஃபேமிலிக்கு புக் பண்ண போகிறீங்க, நிறைய பேர் ஒரு ஏரியா புக் பண்ண போகிறீங்கன்னெல்லாம் அவங்கள கேட்டு டைமை வந்து அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி நீங்கள் செய்து கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படியான வசதிகளும் வந்து நிறையவே இவங்கள்ட்ட இருக்குது. கேத்தி வந்து இளவரசி மாதிரி இருக்கிறாள். உண்மையிலே நல்ல இடம் ஒரு இடம். அதை விட பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ஸ்நாக்ஸ் அதில் வேண்டி சாப்பிட எல்லாம் அதே மாதிரி டீ ஐட்டம்ஸ் இருக்குது, கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. நீங்கள் பிள்ளைகளை விளையாட விட்டுட்டு பிள்ளைகளுக்கு ஏதாவது வேணும்னு சொன்னால் அதுலேயே வேண்டி சாப்பிடலாம். அவங்க சில சாப்பாடுகள் எல்லாம் வந்து எல்லா இடமே அலோவ் பண்ண மாட்டாங்க இதுக்குள்ள. ஏன்னு சொன்னால் குழந்தை பிள்ளை விளையாடுற இடம் எல்லாமே வந்து சரியாக அவங்க கேர் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னு சொன்னால் அதால் பிள்ளைகளுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வரலாம், அதால் பாதிப்புகள் வரலாம். என்னுடைய சாப்பாடு சாமான் எல்லாம் வந்து இதுக்குள்ளே கொண்டு போக இயலாது. லியோன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பீச்சில் நிற்கிறான், பீச் சைடில் நிற்கிற ஃபீல்டில் வந்து நிற்கிறான். ஆனால் லியோன் கண்டுபிடிச்சிட்டான், இதுக்குள்ளே வந்து கல் போட்டால் கீழே இருக்கிற ஃபேன் வந்து சுத்து மண்டை வந்து கண்டுபிடிச்சிட்டான். வேறு யாரும் விளையாடும் போது பார்த்துட்டானு தெரியல. இப்போ அவன் ரெண்டு கல் மூணு கல் போட்டு பார்த்தான், அது சரி வரையில. அப்போ இப்போ ஃபுல்லாக வந்து அள்ளி போட போகிறான். இப்போ அதான் நடக்க போகுது. இப்படி தான் வந்து கிட்ஸ் வந்து எல்லாமே கற்றுக்கொள்வாங்க. இப்படி செய்தால் தான் இப்படி நடக்குமான்னு சொல்லி. உண்மையிலேயே வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து நிறையவே இவங்கள்ட்ட இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பெரிய குழந்தை, இந்த இப்படியான ஆக்டிவிட்டிஸும் இருக்குது. இதுவும் வந்து செய்யலும் இப்படி வந்தும் செய்து விளையாடலும் ஒரு பிரியோசனமான, நீங்கள் கொடுக்குற காசுக்கு பிரியோன பிரியோசனமானதான் எல்லாமே. நாங்கள் விளையாடி எல்லாம் முடிஞ்ச பிறகு டியா லியோன் எல்லாம் விளையாடின பிறகு இப்போ எங்களுக்கு டியா வந்து குக் பண்ண போகிறாள். அப்போ குக் பண்ணி எங்களுக்கு தர போகிறாள். இப்போ சமையல் நடக்குது. வீட்டை இருக்கும்போது கீழே விழுறது அப்படி கிழிஞ்ச பேப்பர் எல்லாத்தையுமே கொண்டு சமைப்பாங்க. இப்போ வந்து ஒரு ஒஃபீஸாக வந்து அவங்க வந்து ஒஃபீஸியெல்லாம் சமைக்க போகிறாங்க. எப்படியெல்லாம் எடுக்கிறான்னு பாருங்க. அவர் சொல்லி சொல்லி சொன்னான், அப்போ நான் உப்பு போட போகிறேன், அப்போ நான் தூள் போட போகிறேன் சொல்லி சொல்லி போட்டால் எல்லாம் போட்டு அதெல்லாம் உங்களுக்கு சமைச்சு இப்போ நாங்கள் தரப்போகிறோம். ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். டியா வந்து ரொம்பவுமே ஹாப்பி. இந்த கிச்சனில் வந்து டியா வந்து ச சமைச்சா தம்பிக்கெல்லாம் கொடுப்பாள், சாப்பிடப்போ சாப்பிடப்போன்னு சொல்லி. எங்களுக்கு சாப்பாடு தருவோம். அதை தான் ரொம்பவுமே கவலையாக இருக்கும். அந்த பிளாஸ்டிக்கள் இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஊட்டி விடுவாள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிச்சனுக்கு சிங் ஐட்டம் மாதிரி எல்லாம் இருக்குது. இப்போ எல்லாம் போஸ் பண்ண போகிறாள். இப்போ போசிங் ஏரியாவில் நிற்கிறாள். கொடுக்குற காசுக்கு வந்து ஒரு வேர்த்தான இடம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஆட்கள் குறைவாக இருந்தது. நாங்கள் பகல் டைம் போன வழியாக பின்னரங்கெல்லாம் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. மழையும் வந்த வழியாக கொஞ்சம் ஆட்கள் குறைவாக இருந்தால் நாங்கள் வடிவாக வந்து வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம். அதை விட இங்கே பாப்கார்ன் எல்லாம் விற்கிறாங்க. வேண்டி சாப்பிடல சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்பவுமே ஓகேயாக இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற ஒரு சாப்பாடு. அதே மாதிரி டீ ஐட்டம் எல்லாம் இருக்குது. ஒரு சின்ன இடத்துலையே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸையோட உடைய ஒரு பாதுகாப்பான இடம் வந்து நாங்கள் வந்துட்டே போன இடம். நாங்கள் இந்த வீடியோ ஏன் போடுறோம்னு சொன்னால், எங்களை போல் குட்டீஸ் உள்ள வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு பிரயோசனமாக இருக்கும் இந்த மழை காலத்தில். இப்படி ஒரு இடம் இருக்கிறதுன்றதை சொல்கிறோம். இப்போ தான் அவங்க ஓப்பன் பண்ணிக்கிறாங்க நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒன் மந்த் அப்படி தான் வருமென்று கழிச்சிருந்தாங்க. ஒன் மந்த் அப்படி தான் வருமென்னு சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு. அப்போ ஒரு பிரியோசனமான இடம் பண்ணபடியாக நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட குட்டீஸ்களை கூட்டிகிட்டு போங்க. எல்லா ஆக்டிவிட்டீஸும் உங்களுக்கு வந்து நான் சுற்றி காட்டியிருக்கிறேன். இதை விட நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஃபாரினர்ஸ் கூட வந்திருந்தாங்க தங்களோட பிள்ளையை கொண்டு. ஃபாரினர்ஸ்ண்டா ஃபாரினில் இங்கேருந்து போனவங்க இல்லை, அங்கே வெளிநாட்டிலேயே பிறந்து வளர்ந்தவங்க. எங்களுக்கு கூட வெளிநாட்டில் நிற்கிற ஒரு அனுபவம் மாதிரி தான் இந்த இடம் இருந்தது. அப்படி ஒரு குவாலிட்டி நியூ அண்ட வழியாக இன்னுமே வந்து அவங்க சொப்டா நல்லாயே எங்களை வந்து பார்த்து கொண்டாங்க. அங்கே இருக்கிற ஸ்டாஃபாக இருக்கட்டும் எல்லாரையும் மேலே இருக்க கேரோட பார்த்து கொண்டாங்க. கட்டாயம் சொக்ஸ் போடணும், நாங்களும் சொக்ஸ் போடணும் தான் நிற்கிறோம். சொக்ஸ் போட்டால் தான் அதில் வந்து டஸ்ட்டுகள் அதிலெல்லாம் போகாது. என்னென்னு சொன்னால் நீண்ட காலத்துக்கு எல்லாமே பாவிக்க வேண்டியது. கேத்தி தான் இப்போ விளையாடிட்டு இருக்குது. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஃபைனலாக எல்லாம் முடித்த பிறகு சாப்பிட்டோம். சாப்பிட்டு பாப்கார்ன் எல்லாம் பண்ணி கொடுத்தோம். டியா லியோன் எல்லாம் சாப்பிட்டு நாங்கள் வழுக்கிட போகிறோம். உங்களுக்கு வந்து அவங்களோட அட்ரஸ் எல்லாமே வந்து நான் ஃபைனலாக வந்து கடைசியில் லாஸ்ட்டில் ஆட் பண்ணி விட்றேன்னு பாருங்கள். நீங்களும் வேணும்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலியோட போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ரொம்பவுமே பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படியான வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களை வீடியோ உங்களை தொடர்ந்து வரும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.